மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மந்தநிலை ஸ்டாக்ஃப்ளேஷன் அச்சங்களால் முதலீட்டாளர்கள் விலகியதால் தங்கம் இரண்டு தொள்ளாயிரம் க்கு கீழே சரிந்தது. அமெரிக்காவில் மந்தநிலை அல்லது நீடித்த ஸ்டாக்ஃப்ளேஷன் குறித்து அதிகரித்து வரும் அச்சங்கள் காரணமாக முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சொத்துக்களை விற்றதால் தங்க விலைகள் முக்கியமான இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் டாலர் அளவைக்கு கீழே சரிந்தன. அட்லாண்டா ஃபெடின் ஜிடிபி now model இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு மைனஸ் இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் சுருக்கத்தை கணிக்கிறது. இது சிஓவிஐடி ஒன்று ஒன்பது நெருக்கடிக்குப் பிறகு முதல் முறையாக எதிர்மறை வளர்ச்சி முன்னறிவிப்பை குறிக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்க டாலர் குறியீடு டிஎக்ஸ்ஒய் பத்து மூன்று தொன்னூற்றொன்பதுக்கு மீண்டும் உயர்ந்தது. இது தங்கத்தின் மேல் நோக்கி திறனை குறைத்தது. வர்த்தகர்கள் இப்போது புதன்கிழமை வெளியாகும் அமெரிக்க சிபிஐ அறிக்கையை கூர்மையாக கவனித்து வருகின்றனர். இது ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகித குறைப்புகள் குறித்த எதிர்பார்ப்புகளை மாற்றக்கூடும். சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் தங்கம். தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு. நடுநிலை விலை எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரம். முக்கிய வெட்டு மட்டம் கேசிஎல் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி பிரதேசத்தில் இருப்பதால் தங்கம் க்கு கீழே வர்த்தகம் செய்யும் வரை கீழ் நோக்கி அழுத்தம் தொடர்கிறது. அடுத்த முக்கிய ஆதரவு பாய்வோட் இரண்டு இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று இல் உள்ளது. மேலும் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்திரண்டு நோக்கி நீட்டிக்கப்படும் சரிவு ஏற்படலாம். இது ஒரு சாத்தியமான யானை வர்த்தக அமைப்பை குறிக்கிறது. இருப்பினும் மந்தநிலை அச்சங்கள் புதிய பாதுகாப்பு சொத்து வாங்குதல்களை தூண்டினால் தங்கம் எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் நோக்கி மீண்டும் உயரக்கூடும். முக்கிய கவனிப்பு: புதன்கிழமை அமெரிக்க சிபிஐ தரவு எந்த பணவீக்க சர்ப்ரைசஸ் தங்கத்தில் பெரிய ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.